இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவு வீடியோவை முழுசாக பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட் நியூஸ் நிஃப்டி ஃபிஃப்டி பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகிது. ஆனால் பெருசாக ஒன்றும் சேஞ்ச் இல்லை, பதிமூணு தான். So Nifty fifty, Sensex, Nifty I T எல்லாமே வந்து ஒரு ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு நார்மல் லெவலில் தான் போய்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி டாடா கெமிக்கல் நல்ல ஹை வீக்கில் பார்க்கும்போது டுடே பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டாடா கெமிக்கல் நல்ல ஹையில் போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா டாடா கெமிக்கலில் ரா மெட்டீரியல் சப்ஸ்டன்ஸ் அவங்கக்கிட்ட ஸ்டாக் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. ப்ளஸ் அவங்களோட ப்ராடக்ட் குவாலிட்டி, இது ரெண்டும் காரணத்தினால டாடா கெமிக்கலோட ப்ராடக்ட் ஏறிக்கிட்டு போகுது. டாடா பவர் அதோட வேல்யூவும் வந்து இந்த இன்னைக்கு வந்து நல்ல மார்க்கெட் ஹையில் போய்கிட்டு இருக்கு. அதே same time fifty two week high அந்த டார்கெட்டையும் ரீச் பண்ணிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தெட்டு ரூபா அந்த ரேஞ்சில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் மார்க்கெட்டில் பெரிய பெரிய புள்ளிங்களாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது எப்படியும் தொள்ளாயிரம் வரைக்கும் போகும். ஆக்சுவலாக இன்றைக்கி நானூற்றி இருபத்தி எட்டில் போய்கிட்டு இருக்கு, இது நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் போகும் அப்படிங்கிறத மார்க்கெட்டில் பெரிய பெரிய தலைங்கெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அது உடனே நடக்காது, ஒரு நாலஞ்சு வருஷம் கூட ஆகலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி அடிக்கிறவங்க கண்டிப்பாக டபுள் அப் த ப்ராஃபிட் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. டாடா ஸ்டீலும் வந்து ஏறிக்கிட்டே வருது. அதோட வேல்யூ இன்றைக்கி மார்க்கெட்டில் ரன் ஆகிறது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா அந்த ரேஞ்சில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. டாடா மோட்டார்ஸ் பிரிக்கிறாங்கன்னு சொன்னதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாடா ப்ராடக்ட் எல்லாமே வேல்யூ ஹை ஆகிக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு நம்மளால் எதில் எங்கே வாங்க முடியுமோ அதை வாங்குங்க. தயவு செஞ்சு யாருமே வந்து கடன் வாங்கி ஷேர்ஸ் வாங்காதீங்க. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன், கடன் வாங்கி ஷேர்ஸ் வாங்காதீங்க. உங்ககிட்ட உங்களுடைய செலவுலாம் போக மிச்சமாக இருக்கிற பேக்கெட் மணின்னு ஒன்று இருக்கும். அந்த பேக்கெட் மணிலேருந்து உங்களோட ஷேர்ஸை வாங்கி வைங்க. வீணாக செலவு பண்ணாமல் அதை ஷேரில் போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சேவிங்ஸாக பிளான் பண்ணிங்கன்னா அது அதை விட நல்லது. கோல்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா zero point six percent increase ஆகியிருக்கு. அதாவது டாலர் மதிப்பில் சொல்லணும்னாக்கா ஒரு அவுன்ஸுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சில் ரன் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு ஆறு ஜீரோ புள்ளி ஆறு பர்சன்ட் ஏறி இருக்கு. ருப்பீஸ் வேல்யூ அதே தான், ஏழு பைசா நார்மலாக இருக்குது against of U S dollar. U S டாலரோட value பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தி மூணு பைசா அந்த ரேஞ்சில் ரன் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பஜாஜ் ஆட்டோ ஷேரோட ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது. Because government வந்து புதுசாக ஒரு நியூஸ் கொண்டு வந்தாங்க. இவி வெஹிக்கிள் பீரியடை வந்து நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், இந்த மந்த் எண்டில் க்ளோஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நியூஸ் கொடுத்தாங்க. அந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ ஷேரோட வேல்யூ அதிகமாகிருக்கு. பட் ஆக்சுவலாக நம்மளால பஜாஜ் ஆட்டோலாம் வாங்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட அது ஒரு ஷேரே வந்து எட்டாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. நான்லாம் வந்து குட்டி இன்வெஸ்டர், ஏன் ஒரு ஷேர் எட்டாயிரம் ரூபாய் வாங்குற அளவுக்கு நம்மகிட்டலாம் பட்ஜெட் கிடையாது. ஸோ என்னால் அவ்வளோ காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. பட் வேறு யாராவது வாங்கணும்னு யோசிக்கிறீங்கனாவே நீங்கள் யோசிச்சு வாங்க, உங்கள் இஷ்டம். நான் எதுவும் சொ சொல்ல விருப்பப்படல. ஸோ பஜாஜ் ஆட்டோ அதிகமாக இருக்குது. கோல்டு ருப்பீஸும் நார்மலாக தான் இருக்குது. டாட்டா ப்ராடக்ட் எல்லாமே வேல்யூ ஏறிக்கிட்டு இருக்குது. பார்த்து ஒன் பை ஒன் பொறுமையாக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. கூடிய சீக்கிரம் நான் வீடியோவில் வந்து என்னுடைய போர்ட்ஃபோலியோ, அதாவது நான் என்ன ஸ்டாக்லாம் வாங்கி வச்சுருக்கேன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சேம் டைம் எப்படி ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி வாங்கணும், அதாவது ஃபினான்ஷியலி ஃபண்டமெண்டலி அப்படி எப்படி பார்க்கணுங்கிறதுக்கும் மார்க்கெட்டில் எப்படி பார்க்கணுங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் வந்து ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்ணி சொல்ல எனக்கு தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒன் பை ஒன் நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோ என்னுடைய போர்ட்ஃபோலியோ நான் என்னென்ன ஷேர் வச்சுருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதே மாதிரி கூடிய சீக்கிரம் ஒன் பை ஒன் எல்லா தகவலை பற்றியும் மார்க்கெட்டை பற்றின வீடியோஸையும் ஒன் பை ஒன் நான் போட்டுக்கிட்டே வரேன். வீடியோஸ் மேக்ஸிமம் முழுசாக பாருங்கள். உங்களுக்கும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் வந்து நான் ஏதாவது தப்பு பண்ணுறேன், வீடியோவில் ஏதாவது தப்பான நியூஸ் சொல்கிறேன் அப்படின்னாக்கா என்னையும் கரெக்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் அதையும் எனக்கு சொல்லி கொடுத்து சரி பண்ண பாருங்கள். நானும் முடிஞ்ச அளவு உங்களுக்கு கரெக்டான நியூஸை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு தான் நியூஸ் கொடுக்குறேன். நான் எதுவும் தப்பு பண்ணுறது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அதை மீறி நான் ஏதாவது தப்பு பண்ணால் தாராளமாக என்கிட்ட சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவை முழுசாக பார்த்த எல்லாருக்கும் அநேக நன்றிகள். தொடர்ந்து வீடியோஸ்லாம் போடுறேன், பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.